Al Jamiatul Islamiyah Ayyampettai மர்சாலேருந்து வந்து வந்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கிடைக்கும்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இங்கேருந்து இஸ்ரோ வரைக்குமே கூப்பிட்டு போயிட்டு சேஃபாக பார்த்துக்கிட்டு இது இந்த- இந்த மாதிரி எங்களுக்கு ஹெல்ப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. அது இல்லாமல் இதனால ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப மோட்டிவேஷனாகவும் ரொம்ப ஈகராக இன்ட்ரெஸ்டடாகவும் இருந்துச்சு. இதனால சயின்டிஸ்ட் ஆகணுன்ட்டு ரொம்ப ஆ- ஆர்வமும் இன்ட்ரெஸ்ட்டும் மனசுக்குள்ளே வந்திருக்கு. இந்த மாதிரி இது எங்களுக்கு மட்டும் இல்லாமல் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க அந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் ரொம்ப ஹெல்ப் பண்ணணும்னு நான் வேண்டிக்கிறேன். அது இல்லாமல் எங்களை இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு மோட்டிவேஷன் பண்ணி எங்களை அவ்வளோ தூரம் ம- கஷ்டப்பட்டு கூப்பிட்டு போய் எல்லாம் பத்திரமா பார்த்துக்கிட்ட எங்கள் மேயர் சார் அவங்களுக்கும், அஹ், தீபக் சார் அவங்களோட டீமுக்கும், எங்களோட நிர்வாகத்திலேருந்து பெர்மிஷன் கொடுத்த எல்லாத்துக்குமே ரொம்பவே thanks சொல்லிக்கிறேன். அஸ்- வ- வணக்கம்.